மதிப்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு 2025 முதல் 2027 வரை சுமார் ஒரு 2.5 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வாழ்க்கையில் பின்னடைவை இதுக்கு முன்னாடி சந்தித்தோமோ அதே அளவுக்கு பன்மடங்கு இப்போ நம்ம ஒரு வளர்ச்சியின் உச்சத்தில் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. பதிவில் பார்த்தீங்கன்னா மறுஜென்மம் எடுக்கும் ரிஷபராசி விஸ்வரூப வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி தான், அது 100க்கு 100% தாராளமாக நம்பலாம். கோச்சார பலன் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு பர்ஃபெக்டாக 90% மேலே நல்ல பலனை கொடுக்குற மாதிரியான அமைப்பு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களை நீங்கள் தைரியப்படுத்திக்கலாம், தன்னம்பிக்கைப்படுத்திக்கலாம், சந்தோஷப்படுத்திக்கலாம். சார் சொல்கிறத நம்பலாமா? தாராளமாக நம்பலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கடந்த கால வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்ல ஒன்றா துயரத்தில் இருந்து தான் நம்ம வாழ்க்கையை பயணித்து கடந்து வந்திருப்போம். அதாவது எதை தொட்டாலும் அடி, எங்கே போனாலும் அடி, எந்த பக்கம் திரும்பினாலும் அடி தான். எல்லாத்தையும் இழந்து தவிச்ச காலங்கள், எதுவுமே கைகூடி இருக்காது. ஒரு 10 ரூபாய் காசு பார்க்குறதுக்கு வழுக்க மரத்தில் ஏறின மாதிரி, அதாவது 10 படி மேலே ஏறினா அடுத்த நிமிஷம் சரிஞ்சு கீழே விழுகிற மாதிரி, இப்படி தான் ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கை இருந்திருக்கும். சார் எப்பயாவது ஒரு நல்ல காலம் கிடைக்குமா? இப்படியே தான் நீடிக்குமா? ஒரு மாற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்போடு தான் கடந்து வந்திருக்கிறோம். எத்தனையோ குரு பயிற்சி பார்த்தோம், ராகுகதி பயிற்சிகள் பார்த்துருக்குறோம், சனி பயிற்சியும் பார்த்துருக்குறோம். ஆனால் எதுவுமே நமக்கு ஒரு பக்கபலமான நல்ல பலனை கொடுக்கலையே, இப்போ மட்டும் கொடுத்துருமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் கேட்டது மாதிரி எதுக்குமே ஒரு காலகட்டம் வேணும் இல்லையா? எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நமக்கு சாதகமான சூழ்நிலையில் வந்து நிற்கணும், அப்போ தான் அந்த பலன் கிடைக்கும். அப்போ இப்போ சாதகமான சூழ்நிலையில் கிரக அமைப்புகள் இருக்குதா? இருக்குது. எப்படி? இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருக்கின்ற ராகு பகவான் உங்களுடைய தனபாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சியாகி அமர்ந்துருவார். 10ல் இருக்கிற சனி பகவான் 11ஆம் இடத்துல போய் அமர்ந்திருப்பார். அதே மாதிரி 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு வருவார். உங்களுடைய ராசிக்கு 5ல் இருக்கிற கேது 4ஆம் இடத்துல போய் அமர்ந்திருப்பார். இப்போ சுற்றி சுற்றி நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். எப்படி? எந்த பக்கம் போனாலும் 4 காசு சம்பாதிக்க போகிறோம். எந்த பக்கம் போனாலும் நமக்கு அதிர்ஷ்டத்தினுடைய கதவு திறந்திருக்கும். எந்த பக்கம் போனாலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வா வான்னு சொல்லி நம்மளை கூப்பிடும்.
உண்மைதான். அதாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துருப்போம், மிகப்பெரிய ப்ரெஷரை சந்திச்சிருப்போம். அந்த ப்ரெஷர் கொடுத்து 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 நம்ம மேலே ஒர்க்லோடு அதிகப்படுத்துவாங்க. நம்ம எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். நாமளே அந்த இடத்துல இருந்து கழண்டு போகிற மாதிரியான ஒரு ப்ரெஷரை கொடுத்து நம்மக்கிட்ட பலனை நல்லா வாங்கிக்கிட்டு தக்க தருணத்தில் நம்மளை வெளியேற்றி விட்டுருவாங்க. ஒரு உதாரணமாக வந்து ஒரு கம்பெனியில் வந்து 12 மாதம் வேலை பார்த்தா அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் கடந்தோடனே நமக்கு ஒரு எக்ரிமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எக்ரிமெண்ட்டு போடுறதுக்கு ஒரு மாதம் இருக்கிறோம் நம்மளை கழட்டி விட்டுருவாங்க. இது நிறைய பேருடைய ரிஷபராசிக்காரங்களுடைய லைஃப்பில் நடந்திருக்கும். வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கும். கரெக்டாக தொழில் கரெக்டாக பண்ணிகிட்டே போயிட்டுருப்பாங்க. அந்த தொழில் நல்லா தான் போயிட்டுருக்கும். அப்போ வேலைக்காரங்களெல்லாம் கரெக்டாக சம்பளம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு லாபத்தை எட்ட போகிற நேரத்தில் அங்கே ஒரு ஸ்ட்ரக்காக இருக்கும். சரியான ஒரு ஆர்டர் கிடச்சிருக்காது. அந்த ஆர்டருக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கிடந்து கடைசியில் என்ன ஆயிருக்கும், அந்த தொழிலையே விட வேண்டிய கட்டாயத்தில் ஆகிருக்கும். அப்படியும் சில பேர் விட்டுருப்பாங்க. இப்படியாக எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை சந்தித்த காலங்களெல்லாம் போயிருச்சு. அடுத்து நமக்கு என்ன நடக்கும்? நல்லது தான் நடக்கும். குரு பகவான் தனவாக்கு ஸ்தானத்தில் வந்து தன செல்வத்துக்கு அதிபதியாக வந்து உட்கார்ந்தாருன்னா என்னங்க வேணும்? ஐயா 10 காசு கண்ணில் பார்க்க முடியல ஐயா, சம்பளம் வாங்கிட்டு வரேன், அன்னைக்கு நைட்டு வரைக்கும் இருக்குமான்னு தெரியல, விடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 ரூபாய் யார்கிட்டயா கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை தான் நமக்கு போயிட்டு இருக்குது. இது நிறைய பேருடைய ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஐயா ஒரு வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்கினேன், அதை கட்டி முடிக்க முடியலன்னு போதும் போதும்னு ஆயிடுச்சு, எப்போ வீடு ஜப்தி போகும்னே தெரியல. இதுவும் நிறைய பேருடைய ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். மருத்துவ செலவுகள் நிறைய வந்திருக்கும். அப்போ இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது எப்படிங்க குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்க முடியும்? வருமானத்தை எப்படி ஈட்ட முடியும்? எப்படி மிச்சம் பண்ண முடியும்? எதற்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வேணும் இல்லையா? கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனை கட்ட முடியாது, மிகப்பெரிய வேதனை. இந்த ரிஷபராசிக்காரவங்க பட்ட வேதனை அப்படிங்கிறது, அதாவது உடம்புல புண்ணு இருந்தால் கூட அவ்வளோ வலி வேதனையை நம்ம சந்திச்சிருக்க மாட்டோம். காயம்பட்ட இடம் கூட அவ்வளோ வலி வேதனையை கொடுத்துருக்காது. ஆனால் அந்த கடன் இருக்கே, அது கொடுத்த வலி வேதனைகள் அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளவு துன்பத்தில் இருந்திருப்பீங்க. எவ்வளவோ காலங்கள் கடந்தாச்சு. அதனால் வந்து நம்மளை வசப்பாடினவங்க முன்னாடி நம்ம ஒரு வசதிகரமான வாழ்க்கையை வாழ முடியுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த காலங்கள் அது இப்போதான். இந்த 2025க்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்குள்ளே எல்லாமே நீங்கள் சம்பாதிச்சு மேடேறிடுவீங்க. ஐயா ஒரு 50 வருஷம் சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயத்த 5 வருஷத்துக்குள்ளே சம்பாதிக்கலாம். அப்போ எதுக்குமே ஒரு நேரகாலம் இல்லையா? அந்த நேரகாலம் தான் நமக்கு இப்போ வேலை செய்ய போகுது. கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது பக்காவாக இருக்குது. 10ஆம் இடத்தில் ராகு பகவான், அது குருவனுடைய பார்வையில் வேற.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலை பர்ஃபெக்டாக 100% நல்ல முறையில் நடந்து முடியும். நீங்கள் என்ன தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழிலும் பர்ஃபெக்டாக 100% ரொம்ப அக்யூரேட்டாக செஞ்சு அதில் பன்மடங்கு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. 10ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில். அப்போ கர்மம் சிறப்பாக இருக்க போது, காசு பணம் சிறப்பாக இருக்க போது, வருமானம் சிறப்பாக இருக்க போது, அபிலாசைகள் பூர்த்தியாக போகுது, தேவைகள் அத்தனையும் நிவர்த்தி பண்ண போகிறோம், அவ்வளவுதான். விட்ட ஆர்டரை மறுபடியும் பிடிச்சி அதே தொழில் செய்கிற மாதிரியான சில வாய்ப்புகள் சில பேருக்கு கிடைக்கும். இப்போ 10ல் ராகு என்ன செய்வார்? டிஜிட்டலாக யோசிக்க வைப்பார். எப்படி 100 ரூபா தான் முதலீடு பண்ண போகிறோம், ஆனால் 900 ரூபா லாபத்தை பார்க்குற மாதிரி யோசிக்க வைப்பார். இதான் ராகு பகவான் செய்கிறது. அப்படியே உட்கார்ந்த இடத்துல பணத்தை எப்படி சுருட்டுறது, எப்படி வரவழைக்கிறது, அப்படியான ஒரு டெக்னிக்கலான ஒரு சிந்தனைகளெல்லாம் ராகு பகவான் கொடுத்து நம்மளை சம்பாதிக்க வைப்பார். ஏன்னா குருவனுடைய பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்கும், தவறான வழியில் அல்ல, நீதி நேர்மையாக நாணயத்தின் வழியாக பணம் பொருள் சம்பாதிப்பீங்க. உங்களை நல்ல வேலை வாய்ப்புகளெல்லாம் தேடி வரும், நல்ல நல்ல சந்தர்ப்பங்களெல்லாம் தேடி வருங்க. நீங்கள் எங்கே போனாலும் வா வான்னு கூப்பிட்றதுக்கு 10 பேர் உட்காந்துருப்பாங்க உங்களை வரவேற்பிற்கு. அப்போ உங்களுக்கு கொடுக்க வரவேற்பு அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் நம்ம அந்தஸ்து கௌரவத்தில் உயர போகிறோமே. அப்புறம் நம்மளை இதுக்கு முன்னாடி வாரி தூட்டணுங்களா வா வான்னு தானே கூப்பிடுவாங்க. இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அன்றைக்கு அப்படி பேசுனாங்க, இன்றைக்கி இப்படி பேசுகிறாங்க, நாளைக்கு எப்படி பேசுவாங்க அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கடந்து போங்க. இன்றைக்கி ஒரு வசதி வாய்ப்புகள் வந்த உடனே நம்மளை வந்து தோலை தடவி கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம அதுக்கு மயங்கக்கூடாது அப்படிங்கிறதான். அப்போது அப்படியே கண்ணு கருத்துமாக வாழ்க்கையில் பயணிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எதிர்வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தேவைகளை கரெக்டாக பூர்த்தி பண்ணுற போது எதிர்கால தேவைகளுக்கும் கொஞ்சம் ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேர்த்து வைங்க. அது வந்து ஒரு ரகசியமான முறையில் வச்சுக்கோங்க. அந்த ரகசியங்களை வெளியே விடாதீங்க. அப்படி ரகசியம் கழிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், கழிஞ்சு வெளியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அங்கேயே நம்ம உட்காந்துருவோம், உட்கார வச்சுருவாங்க. அதனால் வந்து சில விஷயங்களை யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா கும்பத்தில் ராகு பகவான் இருந்தால் ஒரு விஷயம் ஜோதிட சாஸ்திரத்தில் பணத்தை ஒழிக்கிறது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் நிறைய வர வர என்ன செய்வாங்க தெரியுங்களா? கொண்டு போய் ஒழிச்சிருவாங்க. பார்த்தா வெளியில் பார்த்தா சாப்பாட்டுக்கே வெளியில் அந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு ஐயா அப்படின்றவாங்க. இப்போ போய் யார்ட்டும் 10 ரூபா கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. கணக்கு போட்டு கணக்கு போட்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 10 ரூபா செலவழிக்கிறாங்க, ஒரு 100 ரூபா செலவழிக்கிறாங்கன்னா அதுக்கு 1008 யோசனை பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் யோசிக்காமல் விட்டதனுடைய விளைவு இப்போ யோசித்து யோசித்து செய்ய போகிறோம், அவ்வளோதான். அப்போ ரிஷபராசிக்காரவங்க வந்து என்ன செய்ய போகிறாங்க? அணுவணுவாக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி நம்ம வாழ்க்கை பயணத்தை தொடங்க போகிறோம்.
ஏன்னா பல பேர்னால் நம்ம ஏமாற்றப்பட்டிருப்போம். பல பேர் நம்ம கூட இருந்து நம்மக்கிட்ட வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு நம்மளுடைய காசு பணத்தையே வாங்கி செலவழித்து கடைசியில் நம்மளையே ஒரு ஓரம் கட்டி வச்சுட்டு போன காலமெல்லாம் உண்டு. அவங்ககிட்டலாம் இப்போ நம்ம கவனமாக இருக்க போகிறோம். என்ன தொழிலில் இறங்கினாலும் சரி, என்ன வேலையில் போனாலும் சரி, யாருக்கிட்ட பழகினாலும் சரி, எங்கே பயணித்தாலும் சரி, அவ்வளோ விஷயத்திலுமே நீங்கள் ஒரு பர்ஃபெக்டாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறதான் அது இந்த காலகட்டத்தில் நடக்குங்க. அதனால் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டால், நல்ல காலம் பிறந்துச்சுன்னு நினச்சிக்கிங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான காலம் அப்படிங்கிறது, அதாவது வசந்த காலம் அப்படிங்கிறது. மனம் எப்படியெல்லாம் வாழ ஆசைப்பட்டுச்சோ, எதையெல்லாம் அனுபவித்து வாழணும்னு ஆசைப்பட்டுச்சோ, அதையெல்லாம் இப்போ அனுபவித்து தான் வாழும். எப்படி? சந்தோஷமான நிகழ்வுகளோடு, ஆனந்தத்தோடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்தத்தின் எல்லைக்கே நம்ம போயிடுவோம், உச்சிக்கே போயிடுவோம், மகிழ்ச்சியின் உச்சிக்கே போயிடுவோம். அந்த மாதிரியெல்லாம் கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? இங்கே குரு பகவான் அவர் பார்க்கக்கூடிய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உழைப்புக்கேற்ற ஊதியம் உண்டு ஐயா, கடன் அடையும் ஐயா, மருத்துவ செலவுகள் குறையும் ஐயா. ஆள் அப்படியே பர்சனாலிட்டியாக இருக்க போகிறோம், எந்த ஒரு டார்ச்சர் இல்லாமல் இருக்க போகிறோம். கூட இருந்து குழி பறிச்சவங்கள ஓடி ஒளியக்கூடிய அமைப்பில் இருக்கும். யார் இனிமேல் நம்ம பக்கத்தில் நெருங்க முடியாது. இதுக்கு முன்னாடி நாம் அவங்கள நெருங்கியிருப்போம், ஆனால் நமக்கு ஒரு பிரயோஜனம் இருந்திருக்காது. ஆனால் இப்போது நம்மளை ஆறு நெருங்கினா அந்த பிரயோஜனத்தில் நாம் தான் பயன்படுத்திக்கிற போகிறோம், அடுத்தவங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. அப்போ ஆறாம் இடம் சிறப்பாக இருக்குது, நிம்மதியாக உட்காந்து ஒரு சாப்பாடு. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஐயா ஓடி ஓடின்னு உழைச்சி நான் வந்து ஒரு ரூபா சாப்பாடு நிம்மதியாக சாப்பிட முடியல ஐயா அப்படின்னு சொன்னவங்களாம் உண்டு. ஆனால் இனிமேல் கண்டிப்பாக நிம்மதியான சாப்பாடு திருப்திகரமாக இருக்க போகுது. நல்லதொரு இடமாற்றம், வேலைவாய்ப்பில் உயர்வு, ஒரு கடைநிலை ஊழியனாக இருந்து உயர்ந்த இடத்துக்கு நான் போக போகிறேன், நல்லதொரு டிரான்ஸ்ஃபர் கிடச்சி போக போகிறேன், நல்லதொரு இடமாற்றங்கள் உண்டுங்க ஐயா. அவர் வந்து குருபகவான் வந்து பார்க்குற பார்வை அப்படிங்கிறது ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். நல்ல அந்தஸ்தோடு கௌரவத்தோடு வாழப்போகிறோம், அவ்வளோதான். இந்த அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாம் இனிமேல் நமக்கு நடக்காது. ஏற்கனவே பட்டு மீண்டு வெளியில் வந்துட்டோம் இல்லையா? ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து ஒரு அந்தஸ்து கௌரவத்தோடு வாழக்கூடிய டைம். குரு பகவானுடைய ஏழாம் பார்வை எட்டாம் இடத்துல விழுகுது. ஆயில் கெட்டியா தீர்க்கமாக இருக்க போகிறோம், சுகமாக இருக்க போகிறோம். சில நேரங்களில் நிறைய பேருக்கு வந்து அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அசையாத சொத்துக்கள்னால லாபம் உண்டு. ஒரு கௌரவமான ஒரு சிறப்பான வாழ்க்கை நாம் வாழ்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். இனி அடுத்தடுத்து அதான் நடக்கும். குருனுடைய ஒன்பதாம் பார்வை 10ஆம் இடம் ராகு பகவானை பார்க்கின்றார். ராகு பகவான் சுபத்துவம் பெறுகின்றார்.
அதான் சொல்லிட்டேன், ராகு போககாரகன், நல்ல அனுபவி, ஆண்டு அனுபவி, என்ன வேணாலும் கொடுக்குறேன், எப்படி வேணாலும் பயன்படுத்து. ஏன்னா நீ அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. இப்போ உனக்கு நான் ஒரு நல்லதொரு அனுகிரகத்தை கொடுக்குறேன். எப்படியெல்லாம் சுழிவு நெளிவாக நீ போய் வாழணும்னு நினைக்கிறியோ, சம்பாதிக்க நினைக்கிறோ, சம்பாதிச்சுக்க. நான் எந்த பக்கம் போனாலும் உனக்கான தடையை உடைக்கிறேன். உனக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஒவ்வொரு தடைக்கெல்லாம் இப்போ ஒரு நான் படிக்கெல்லாம் ஆக்குறேன். நீ ஏறி மீண்டு முன்னேறி போயிட்டே இரு. உனக்கு தாயா வெற்றி கொடி காத்துக்கிட்டு இருக்குது, போய் பிடிச்சிக்கன்ற மாதிரி. 10ஆம் இடம் அவ்வளவு வலுப்பெறுது. 11ஆம் இடம் அதை விட வலுப்பெறுது. எப்படி அபிலாசைகள் பூர்த்தியாகும். ஐயா காரில் போனோன்னு வேடிக்கை பார்த்தேன், பைக்கில் போனோன்னு வேடிக்கை பார்த்தேன். நான் வச்சிருந்த பழைய வண்டி பஞ்சராகி ஓரமாக நின்று ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வாங்க முடியாத சூழ்நிலைகள். கிடப்பில் போட்டேன். ரிப்பேர் ஆன வண்டியை சரி பண்ண முடியல, போட்டு விட்டு லிஃப்ட்டு கேட்டு போன காலம் உண்டு, பஸ்ஸில் போன காலம் உண்டு. அலைச்சல் திருச்சல். என்னுடைய கனவு ஆசைகள் எல்லாம் ஒரு காலத்தில் நிறைவேறாத ஒரு கட்டமெல்லாம் போயிட்டு இருந்துச்சு ஐயா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? புதுசாக ஒரு நல்ல வண்டியை வாங்கி ஓட்டி பயணிக்க போகிறோம். அந்த வாய்ப்பு நமக்கு இருக்குது இல்லையா? ஒரு 3000 ரூபா வாடகை குடியிருந்தேன், இன்றைக்கி ஒரு 5000 ரூபாய் குடியிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, நெருக்கடியான இடத்துல நீ வாழ்ந்துக்கிட்டு இருந்த விசாலமான இடத்துக்கு கொண்டு வரேன். ராகு பகவான் விசாலமான இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். வாழ்ந்த அனுபவி, நல்ல இடம் வாங்கு, சொந்தமாக வீடு கட்டு, சுகபோகமாக வாழ கற்றுக்க. எல்லா விதத்திலும் உனக்கு ஆடை ஆபரணங்கள் அத்தனையும் கொடுத்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இதெல்லாம் ரிஷபராசி நண்பர்களுக்கு நடக்கும். அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. உண்மையாகவே உங்கள் ஜாதகமும் கரெக்டாக ஒத்துழைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சுபமான கிரகங்களுடைய யோக கிரகங்களுடைய தசை தசாபுத்திகள்லாம் போயிட்டு இருந்தால் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எப்போவுமே பணம் தான். 2.5 வருஷம் கிடையாது, அடுத்த 5 வருஷத்துக்கு பணம் தான். பணத்திலே மிதக்க போகிற அவ்வளோதான். அப்போ நல்லதொரு வாழ்க்கை வாழ்வதற்காக ஒரு காலம் வருமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த காலம்தான் இந்த காலம் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.